Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹேர் டை. இந்த ஹேர் டையை நீங்கள் போடுறதுனால சில வினாடிகளிலே உங்களோட நரைமுடி முழுவதுமே கருமையாக மாறிடும். இளநரை உள்ளவர்களும் சரி, முதுநரை உள்ளவர்களும் அனைவருமே இதை பயன்படுத்தலாம். 100% சைடு எஃபெக்ட் இதனால் வருவதே இல்லை. பொடுகு தொல்லையும் தீர்க்கப்படுது, முடி உதிர்வு பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது, வழுக்கையான இடத்துல கூட முடி வளரக்கூடியது. இந்த ஹேர் டையை போட்டுட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் ஹேர் வாஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு அந்த டைமும் நம்மளுக்கு தேவையில்லை. சில வினாடிகளிலே உங்களோட முடி வந்து கருமையாக மாறிடும். இந்த ஹேர் டையை போடுறனால தலைவலி வருமோ அல்லது சளி பிடிக்குமோ தலைபாரம் இருக்குமோன்னு நினைக்க வேண்டாம். இதை போடுறது வந்து இளநரை உள்ளவர்களும் இதை போடலாம், முதுநரை உள்ளவர்களும் இதை போடலாம். இதனால் உங்களுக்கு 100% சைடு எஃபெக்ட் வருவதில்லை. சில வினாடிகளிலே உங்களோட முடி வந்து நல்ல கருமையாக மாறுறதுக்கு இந்த ஹேர் டை வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் மிக எளிமையான முறையில் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹேர் டையை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கருவேப்பிலை தான் நம்ம எடுத்திருக்கோம். உங்கள்கிட்ட பச்சையாக இருந்தாலும் எடுத்துக்கலாம், இல்லாட்டி காய வச்ச கருவேப்பிலை இருந்தால் கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு நம்மளுக்கு கருவேப்பிலை தேவையானது. இந்த கருவேப்பிலை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளோட முடி வந்து கருமையாக இருக்கிறதுக்கும் முடி உதிர்வு பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கும் உதவுது. நான் ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். அந்த இரும்பு கடாயில் இந்த கருவேப்பிலையை நம்ம போட்டுக்கலாம். நம்ம அப்படியே ஸ்டவ்வில் வச்சு நல்லா நம்ம சூடுபடுத்தி அது நல்லா ஒரு கருகிற அளவுக்கு வர வரைக்கும் நல்லா நம்ம அதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுறலாம். இது வந்து உங்களுக்கு காஞ்சதாக இருந்தால் சீக்கிரமே கருகிரும். இது பச்சையாக இருக்கிறனால கொஞ்ச நேரம் எடுத்துக்கும். கருவேப்பிலை போடுறதுனால நம்மளோட நரைமுடி முழுவதும் கருமையாக மாறுது. நல்ல நீண்ட அடர்த்தியான கருங்கூந்தல் பெறுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இப்போ பாருங்கள், நல்லா வறுத்துட்டோம். இப்போ நம்ம அந்த பவுல் எடுத்து வச்சிடலாம். அது கொஞ்சம் ஆறட்டும். ஆறினோன்னு நம்ம அப்புறம் யூஸ் பண்ணலாம். இப்போ அடுத்தது வந்து நம்ம இதில் எடுத்துருக்கிறது கருஞ்சீரகம் தான் எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்த கருஞ்சீரகம் எடுத்திருக்கோம். கருஞ்சீரகமும் நம்மளோட முடியை வந்து நரைமுடி வராமல் தடுக்கிறதுக்கும் நம்மளோட முடிவுதிர்வு பிரச்சனை தீர்க்கிறதுக்கும் கருஞ்சீரகம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இப்போ நம்ம இந்த கருஞ்சீரகத்தை இரும்பு கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம். இந்த கருஞ்சீரகம் ஒரு 2 மினிட்ஸ் வறுத்தாலே போதும், நல்லா வறுபட்டுரும். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அளவு வறுபட்டால் போதும். நம்ம இப்போ ஒரு பவுலில் இதை மாற்றிக்கலாம். இப்போ நம்ம இந்த பவுலில் எடுத்து வச்சுட்டு இது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கு அடுத்தது நம்ம என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இதில் சேர்த்தலாம் நம்ம பார்த்துக்கலாம். அடுத்தது இதில் வந்து ஒரு பாதாம் தான் எடுத்திருக்கேன். ஒரு 10 பாதாம் நம்ம எடுத்துக்கலாம். இதுவும் நம்மளோட முடி வளர்ச்சிக்கு நல்ல ஹெல்ப் பண்ணுது. நம்ம முடி வந்து கருமையாக இருக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் ஆகுது. நம்மளோட முடி நல்ல ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு இந்த பாதாம் ரொம்பவே ஹெல்ப் ஆகுது. இப்போ நம்ம இந்த பாதாமை நம்ம கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம். நல்லா அது ஒரு கருகி வரணும். நம்ம இது மாதிரி வீட்டிலையே இயற்கையான முறையில் நம்ம ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணி நம்ம போடும்போது நம்ம தலைமுடிகளுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் வரதில்லை, ஸ்கின்னுக்கும் சைடு எஃபெக்ட்டும் வருவதில்லை. நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம வறுபட்ட இந்த பாதாம் வந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இதுவும் கொஞ்சம் ஆற வச்சு நம்ம அதுக்கு அடுத்தது எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கோம். அது வந்து தண்ணியே இல்லாமல் நல்லா தொடச்சி காய வச்சு எடுத்துக்கணும். இப்போ நம்ம இதில் வந்து ஃபஸ்ட்டு கருவேப்பிலை வறுபட்டதில் அதை நம்ம இதில் போட்டுடலாம். அடுத்தது நம்ம இதில் வந்து கருஞ்சீரகம், வறுத்த கருஞ்சீரகத்தையும் இதில் நம்ம போட்டுடலாம். நல்லா ஆற வச்சுட்டு தான் நம்ம இதை அரைக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து இதில் நம்ம இந்த பாதாம் நல்லா வறுத்தோம்ல, அதையும் நம்ம இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். இந்த பாதாம் வந்து கொஞ்சம் எண்ணெய் பிசுக்கு விடுற மாதிரி இருக்கும். அதுவும் சரி, அப்புறம் அந்த கருஞ்சீரகம் அப்படி தான் எண்ணெய் பிசுக்கு வர மாதிரி இருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து அது வந்து நல்ல பொடி மாதிரி இருக்காது, நல்ல பிசு பிசுப்பு தன்மையோடவே நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம அதை எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது நல்லா உங்களுக்கு ஒரு முடி வளர்ச்சிக்கும், உங்கள் முடி நல்ல ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கும், நிறைய முடி அதிகமாகாமல் இருக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இது போட்ட சில வினாடிகள்லேயே உங்களோட நரைமுடி முழுவதுமே கருமையாக மாறிடும். இப்போ பாருங்கள், நான் அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அது சின்ன ஸ்பூனில் தான் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா நம்மளுக்கு அந்த மை மாதிரி கிடச்சிரும். இது நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு நல்ல சுலபமாகவும் இருக்கும். உங்களுக்கு அந்த நரைமுடி எல்லாமே கருமையாயிரும். தண்ணி பட்டால் கூட இது வந்து அந்த நிறம் மாறாது, அப்படியே உங்களோட தரைமுடியில் நல்லா கருமையாக ஒட்டிக்கும். இது வந்து நம்ம ஊற வச்சு குளிக்கிற அவசியமும் இல்லை. நம்ம அதனால சளி தொந்தரவு, தலைபாரெல்லாம் வராது. இது நம்ம எங்கேயாச்சும் வெளியே கிளம்பும் போது போட்டுட்டு ஒரு சில வினாடிகளே நம்மளோட முடி நரைமுடி கருமையாயிரும். நம்ம அப்புறம் வெளியே கிளம்பிக்கலாம். வயதானவர்கள்லாம் இந்த கெமிக்கல் ஹேர் டையை யூஸ் பண்ணுறதுனால நிறைய சைடு எஃபெக்ட் வருது. அப்புறம் மருதாணி அவரி போடுறனாலையும் சில பேருக்கு சளி தொந்தரவு வருது. அதிலிருந்து நம்ம விடுபடுறதுக்கு இது மாதிரி ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணி போடும்போது உங்களுக்கு 100% சைடு எஃபெக்ட் வரதில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you.